Welcome to Subiksam Academy. August 9க்கான current அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை 2025 நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது 2020 கல்விக் கொள்கையிலேருந்து எப்படி எப்படி வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா முருகேசன். ஸோ நம்ம தமிழ்நாடு இல்லையா, அதனால முருகன் பேர் ஓம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்காங்க. அதனால முருகேசன் அப்படிங்கிற ஒரு தலைமையில இந்த குழு போட்டிருக்காங்க. அவங்க ஒரு நாள் கூட லீவ் போடாமல் வேலை பார்த்துருக்காங்க. அதான் 14 பேர் கொண்ட குழு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்க 2022 அமைச்சிருக்காங்க. ஸோ 2 2 இருக்கிறதுனால 4 அப்படிங்கிறத நீங்கள் இங்கே வச்சுக்கணும். ஸோ அப்போ 2022ங்கிற 14 பேர் அதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா பல்வேறு ஆசிரியர்கள் எல்லாத்திலிருந்தும் ஒபினியன் வாங்கியிருக்காங்க. ஒபினியன் வாங்கி என்ன செஞ்சிருக்காங்க, ஸோ நமக்கு இந்த கொள்கை அப்படிங்கிறத வடிவமைச்சிருக்காங்க. இது இப்போதைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புக்கு என்ன இருந்துச்சு, பப்ளிக் எக்ஸாம் இருந்துச்சு. இப்போ 11ஆம் வகுப்புக்கு தூக்கிட்டாங்க. அது போக இருமொழி கொள்கை தான் என்ன நமக்கு என்ன இருக்குமா, நமக்கு இனிமேல் இருக்கும் அப்படின்ட்டாங்க. அது போக இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னா, அந்த கட்டாயமாக கம்பல்சரியாக பாஸ் பண்ணணும்னு இருக்குல்லையா, அது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அது போக முக்கியமான தேர்வு அப்படின்னு நான் சொல்லக்கூடிய 3ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு இதுக்கு ஸோ கரண்டு இப்போ 8ஆம் படிக்காங்கன்னா அதோட கனெக்ஷனாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, நீங்கள் புத்தகத்திலே 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும், கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும். அப்போ இனிமேல் அதுக்கு ரெண்டுக்குமே ஒரு கனெக்ஷன் வச்சு தான் சிலபஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதில் இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ நமக்கு தெரியும் இந்த கலைஞர் அவர்களுடைய 97வது பிறந்தநாள் யாரெல்லாம் எழுதுறாங்களோ, ஸோ எழுது 7 ரெண்டையும் இங்கே வச்சுக்கோங்க. ஸோ 97வது பிறந்த நாளில் என்ன அறிவிச்சிருக்காங்க, கனவு இல்லம் அப்படின்னு ஒரு திட்டம். அதாவது தமிழை யார் நல்ல கவிதை எழுதி இதாக ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்களுக்கு வீடு கொடுக்கும் திட்டம் அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் கவிஞர் வைரமுத்து இருக்கார் இல்லையா, சாரி வைரமுத்து இந்த இருக்காங்க. ஸோ வைரமுத்துக்கு வந்து என்ன ஒரு வீடு வந்து அலாட் ஆயிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஜீவோ போட்டு அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்காக கேஸ் கொடுக்காங்க. இதில் நமக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 97வது பிறந்த நாளில் தமிழ் இலக்கியத்துக்கு தொண்டாற்றிய தமிழறிஞர்களுக்கு கனவு இல்லம் திட்டம் அப்படிங்கிறது எப்பொழுது 2022 தொடங்கியிருக்காங்க, மறந்துட வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 5 ஆண்டுகளை கடந்து பதவியில் தொடரும் ஜம்மு காஷ்மீரோட துணைநிலை. நமக்கு தெரியும் யூனியன் டெரிட்டரி எல்லாத்துக்குமே துணைநிலை ஆளுநர் தான் என்ன செய்வாங்க இருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு 2 தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் சட்டமன்றம் அப்படிங்கிறது இருந்துச்சு. என்னதான்னா டெல்லி ஒன்று, புதுச்சேரி ஒன்று, இப்போ ஜம்மு காஷ்மீர் லடாக் ரெண்டுலேயுமே சட்டமன்றம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் துணைநிலை ஆளுநர் அப்படிங்கிற போஸ்டிங்ல யார் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சின்ன ஸ்டேஜ், அதனால அது சின்ன யூனியன் டெரிட்டரி, அதனால சின்ஹா அப்படிங்கிறவர் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இவர் அக்கார்டிங் டு the article 156 படி என்ன சொல்றாங்க, ஒரு ஆளுநருடைய பதவிக்காலம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ 56, நார்மலாக 56ங்கிறது என்னது, குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலத்தை பற்றி சொல்லும். அதே இது 156 அப்படிங்கிறது ஆளுநருடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது சொல்லுது. பட் யூனியன் டெரிட்டரியினுடைய துணைநிலை ஆளுநர்கள் அப்படிங்கிறதுக்கு ஸோ எந்த விதமான கிரைட்டீரியாவும் இல்லை. நார்மலாக ஆளுநருடைய பதவிக்காலம் 5 வருடங்கள் அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது போக இந்த யூனியன் டெரிட்டரிக்கு அது இல்லை இல்லை அப்படிங்காங்க. அது போக என்னன்னு கேட்டீங்கன்னா இதான் முக்கியமான பாயிண்ட். அந்த 156வது செக்ஷன்ல குடியரசுத் தலைவர் விரும்பும் வரைக்கும் ஒரு பதவியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக 2019 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஜம்மு காஷ்மீரை என்ன செஞ்சாங்க, ரெண்டா பிரிச்சாங்க, ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு ஒரு துணைநிலை ஆளுநர் நியமிக்கணும், ஏன்னா அது யூனியன் டெரிட்டரியா வச்சுட்டாங்களா. ஸோ அப்படி மாற்றம் செஞ்ச பொழுது அதுக்கு ஆளுநருடைய பதவிக்காலம் இவ்வளவு வருஷம் தான் இருக்கணும் அப்படின்னு எந்த விதமான வரையறையுமே சொல்லப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் இதில் முக்கியமானது. சின்ன ஸ்டேஜுங்கிறதுனால சின்ஹா அப்படிங்கிற நான் வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் வருமான வரி மசோதா நமக்கு தெரியும். 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் வரி கட்டணும் அப்படின்னு இருந்துச்சு. அதை இப்போ வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஏன் வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு குழு, ஸோ தற்காலிக குழுன்னு ஒரு குழு அமைச்சு மக்களவையில் அமைச்சிருக்காங்க. அந்த குழு வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு 31 எம்பிக்கள் நமக்கு தெரியும். 12 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் டேக்ஸ். அப்போ 13 லட்சம் இருந்தால் டேக்ஸ். அந்த 13 அப்படியே திருப்பி போடுங்க 31. அப்போ 31 எம்பிகள். ஸோ இதுக்கு தலைவர் யார் அப்படின்னா வைஜெயந்த் பாண்டா. ரைட்டா? ஸோ இது யார் ஃபண்டு அதிகமாக வச்சிருந்தாலும் கட்டணும். 12 லட்சத்துக்கு மேலே தான் வைஜெயந்த் பாண்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பாண்டா அப்படிங்கிற தலைமையில் கொடுத்த குழு சில பரிந்துரைகளை கொடுத்துருக்கு. அந்த பரிந்துரைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணி நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம், நியூவாக உருவாக்க போகிறோம் அப்படிங்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்திட்டு இருந்த டேக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 1961 அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். ஸோ 1962 இது தெரியும் நமக்கு, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடைப்பட்ட போர் நடந்தது. அந்த போரில் எவ்வளோ பகுதிகள் நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 38,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 6 ரெண்டாவது வருங்க 3 வந்துடும். ரைட்டா? ஸோ 6 ரெண்டையும் கூட்டுங்க 8 வந்துடும். அப்போ 38,000 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்கன்னா போதும், வேற ஒன்றும் இதில் முக்கியமான தகவல் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய பொருளாதாரம். ஸோ இந்தியாவுடைய நிதிக்குழு, அப்படி நிதிக்குழுங்கிறது நமக்கு தெரியும் என்னென்னு, நிதி ஆயோக் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அதுக்கு பதிலாக தான் நிதிக்குழு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த நிதிக்குழுவினுடைய தலைவராக யார் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அரவிந்த் பனகாரி. ஏன்னா நிதினா நமக்கு தெரியும் பண காரியம் அப்படின்ட்டு, அதனால பனகாரி அப்படிங்கிறவர் இருக்காரு. நம்ம ட்ரம்ப் வந்து நம்மளை சொல்றாரு இந்தியாவினுடைய பொருளாதாரம் அடிமட்ட லெவலில் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அடிமட்ட லெவலில் இருக்கு அப்படின்னா எதனால நாங்க 7% ரிட்டர்ன் வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிருக்காப்புல. ஸோ நம்மளுடைய ஜிடிபி க்ரோத் வந்து 7% இருக்கு, ட்ரம்ப் வந்து கீழே போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து என்னைக்குமே என்னது ஒரு மிகப்பெரிய கண்ட்ரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டை ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக வந்து நல்லா பேசியிருக்காங்க. அது போக 1991 நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ எல்பிஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும், we have to create a new plan to change this அப்படின்னு சொல்லியிருக்காப்ப. அது போக அமெரிக்காவில் பொருள் இறக்குமதி பண்ணலாம் என்ன, நம்ம ஐரோப்பிய யூனியன்ல இறக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு கொடுத்துருக்காப்புல. ஸோ அடுத்து பாருங்க, நமக்கு தெரியும் ஒசாகா அப்படிங்கிறவங்க யாரு? ஸோ இது வரைக்கும் இருந்த மாஸ்டர் சாம்பியன், அவங்கள தோக்கடிச்சிருக்காங்க ஒரு 18 வயசு சேர்ந்தவர். அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா போஹோ அப்படின்னு வச்சுக்கணும். நீங்க வீட்டுக்கு போங்க நான் பார்த்துக்கிட்டே இருந்தா போஹோ மற்றும் எனது போஹோ ஒசாகா ரெண்டு பேரும் எந்த டென்னிஸோட தொடர்புடையவங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளவு சின்ன வயசுல யாரும் செஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா 17 வயசுல வந்து என்ன அப்படின்னா ஒரு இளம் வீரர் வந்து செஞ்சாங்க. அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ செரீனா வில்லியம்ஸ். இந்த செரீனா வில்லியம்ஸ் தான் 1999 தன்னுடைய 17 வயசுல அப்போதைய மாஸ்டர் வந்து ஸோ போஹோ அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உயரத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒசாகா நீ போகா அப்படின்னு சொல்லிட்டாப்ல அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அதே மாதிரி ஷெல்டன். ஸோ ஒரு பென் ஷெல்டன் அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்காரு, முதல் முறையா மாஸ்டர் பட்டம் வச்சிருக்காரு. இவர் உலக தரவரிசையில 7வது இடத்துல இருந்திருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த போட்டியில இதுக்கு முன்னாடி இருந்த இந்த கச்சனேவ் அப்படிங்கிறவரை பீட்டி பண்ணி வந்திருக்காரு, ரைட்டா? ஸோ செல் கச்சனேவ் ரெண்டு பேரும் நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ட்ரம்ப் வரி உயர்த்திருக்காரு. உடனே தமிழகத்துல ஒரு ஜவுளி தொழில்நுட்பம் ஒரு கலக்கம். ஸோ இதுல முக்கியமான டேட்டா என்ன அப்படின்னா இந்தியா அமெரிக்காவுக்கு எவ்வளவு பில்லியன் கணக்குல நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுதோம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதுல தமிழ்நாட்டினுடைய பங்கு என்ன அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அதாவது இந்தியா மொத்தமா ஒரு 100 ஆடை ஏற்றுமதி பண்ணாங்கன்னா அதுல 30 ஆடைகள் வந்து அமெரிக்காவுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அமெரிக்காவுல சரியா இந்தியாவின் மொத்த ஆடை ஏற்றுமதி. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஏற்றுமதி செய்யக்கூடியது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல வந்து நமக்கு ரொம்ப அளவில் பாதிப்பு ஏற்படும். ஸோ இப்போதைக்கு இந்த பர்சன்டேஜ்லாம் நமக்கு தேவைப்படாது. ரொம்ப அந்த அளவு உன்னிப்பாக கேட்க மாட்டான், குரூப் 1 லெவலில் படிக்கணும் தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 2030 ரொம்ப ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். 2030க்குள்ள நம்ம என்ன செய்யணும், நிலாவில் போய் அணுமின் நிலையம் ஒரு உருவாக்கணும். நான் நிலாவில் போய் மக்களை வந்து தங்க வைக்க போறோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்தியா இப்போ தான் 4 பேரை மேலே அனுப்பி ஸோ அனலைஸ் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே சீனாவும் ரஷ்யாவும் என்ன செஞ்சிருக்காங்களா, இவங்களுக்கு பிளான் இருக்கு. என்ன பிளான் அப்படின்னா அங்கே போய் கரண்ட் தயாரிக்கக்கூடிய பிளான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து என்னன்னா எந்த கண்ட்ரி, சீனா அமெரிக்கா, சீனா ரஷ்யா ரெண்டு பேரும் இருக்காங்க. பட் நம்ம அதுக்கு முன்னாடி போனா மட்டும்தான் இடம் பிடிக்க முடியும். ஏன்னா சீனா ரஷ்யாவும் போயிட்டாங்கன்னா அது எங்களோட இதுன்னு சொல்லி வரவிட மாட்டாங்க அப்படிங்காங்க. இதுல முக்கியமான டேட்டா என்ன அப்படின்னா ஸோ சந்திரன்ல ஒரு நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 2 வாரங்கள் பகலாகவும் 2 வாரங்கள் இருளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் நம்ம தமிழ்நாடு நம்ம பூமியில எப்படி ஸோ 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் வந்து சன்லைட் இருக்குது, 12 ஹவர்ஸ் வந்து சன்லைட் இல்லாமல் இருக்கா? இதை ரெண்டாக பிரிச்சுட்டீங்க அப்படின்னா 4 வாரம் வந்து 4 வாரத்தில் 2 வாரம் பகல், 2 வாரம் நைட் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அங்கே கண்டிப்பாக என்ன செய்யணும்? லைட் அப்படிங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால நம்ம சூரிய மின்சாரம் வச்சு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம வந்து அணுமின் நிலையம் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே பிளான் வைக்க போகிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக இந்த இது இருக்குது. ஸோ இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ ஓவர். நாளைக்கு மற்ற வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.